பித்தப்பை கற்கள், அதாவது கால் பிளாடர் ஸ்டோனும்பாங்க. பித்தப்பையில நிறைய பேருக்கு இப்ப கற்கள் இருக்கு. அதாவது சிங்கிள் ஸ்டோன், தனி கல்லா இருக்கலாம், அல்லது மல்டிபிள் ஸ்டோன் நிறைய இருக்கலாம். இருபது எம்எம், இருபத்தி மூணு எம்எம், இருபத்தஞ்சு எம்எம் கூட இருக்கிறத பார்க்க முடியும். என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எம்எம் பித்தப்பை கற்கள் மல்டிபிள் ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்களாம் வந்திருக்கிறாங்க, சரியாயிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அதுக்கு எளிய டிப்ஸ் தான், ஒன்னே ஒன்று தான். என்னென்ன, கரிசலாங்கண்ணி எல்லாருக்கும் தெரியும், துளசி தெரியும், கீழநெல்லி தெரியும். இந்த மூணையும் ஒரே அளவு எடுக்கணும், சுத்தப்படுத்தணும், சின்ன சின்னதா நறுக்கி தனித்தனியா நிழல்ல காய வைக்கணும். நல்லா காஞ்ச பிறகு என்ன பண்ணுங்க, மூணையும் தனித்தனியா அரைச்சு ஒரே எடை எடுத்துக்கங்க. ஒரே எடை நிறுத்தி எடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு ஒன்னா கலந்து வச்சுக்கிட்டு காலையில, மத்தியானம், இரவு மூன்று வேளையும் என்ன பண்ணுங்க, கால் டீஸ்பூன்ல இருந்து அரை டீஸ்பூன் எடுத்து பால்ல கலந்து, வெந்நீர்ல கலந்து அல்லது தேன்ல கலந்து தொடர்ந்து சாப்பிடலாம். அடுத்தது இந்த கரிசலாங்கண்ணி, துளசி, கீழாநெல்லி இந்த மூணையும் ஒரே அளவு எடுத்து, பச்சையா இருக்கணும், ஒரே அளவு எடுத்து மிக்சியில போட்டு அரைச்சு வடிகட்டி அறுபது மில்லி தொடர்ந்து காலையில வெறும் வயித்துல, அதே போல மாலையில ஒரு வேளை தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்க. பித்தப்பை கற்கள் இருபத்தைந்து எம்எம் மல்டிபிள் ஸ்டோன் இருந்துச்சுன்னா இதெல்லாம் மூணு மாசம் ஆறு மாசத்துல எங்க போச்சுன்னே தெரியாது.